பெயரும் பணமும் நம்மை தேடி வர வேண்டுமென்றால் உண்மையும் உழைப்பும் உறுதியும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். தற்பெருமை எங்கு முடிகிறதோ அங்குதான் ஒழுக்கம் துவங்குகிறது. உழைப்பு என்பது வாழ்க்கை, சோம்பல் என்பது தற்கொலை. பணிவான சொல் வாழ்க்கை பாதையை எளிதாக்குகிறது. எதுவும் தானாக வருவதில்லை, நாம் தான் முயன்று பெற வேண்டும். அடுத்தவரின் வசதிக்கு மரியாதை கொடுக்காதீர்கள், வயதிற்கு மரியாதை கொடுங்கள். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இருந்தால் தன்னம்பிக்கை வரும். தள்ளாடும் வயது வருமுன் தனக்கென சேர்த்துக்கொள். தனித்து விடப்பட்டால் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். பணம் உன்னை உயர்வாக காட்டும், அழகு உன்னை அழகாக காட்டும். ஆனால் உன் அன்பும் குணமும் மட்டுமே நீ யார் என்பதை காட்டும். நமக்கு வலிக்கிற மாதிரி பிறருக்கும் வலிக்கும் என்று எவன் உணர்கிறானோ அவனுக்கு பெயர்தான் மனிதன். பணம் உள்ளவனிடம் குட்டி போடும், இல்லாதவனிடம் வட்டி போடும். அறியாமை அழிவை ஏற்படுத்தும், சுயநலம் நட்பை நாசமாக்கும், பகையோ தன்னுடைய காலத்தையே அழித்துவிடும். நீ சேர்த்து வைத்த பணத்தையெல்லாம் அழிக்க ஒரு வாரிசு உருவாகலாம். நீ சேர்த்து வைத்த புண்ணியத்தை யாராலும் அழிக்க முடியாது.